வணக்கம், நான் Ravichandran, financial consultant. Welcome back to Wealthy Mindset YouTube channel. நாங்கள் personal financing for a common man அப்படின்ற தலைப்பில் தினமும் வெவ்வேறு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டுகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ரெண்டாவது மிக அதிகமாக கேட்கப்படுற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, how to grow one crore to ten crore rupees in India. அதாவது ஒரு கோடி ரூபா நான் மொதல் ஒரு கோடி சேர்த்துட்டேன், எப்படியோ கஷ்டப்பட்டு என்னுடைய வாழ்க்கையில் பாதி நேரம் போயிடுச்சு. அந்த ஒரு கோடியை எப்படி நான் வந்து பத்து கோடி ஆக்கணுன்றது தான் தொண்ணூறு பர்சன்ட் ஆளுங்களுடைய கேள்வியாக இருக்கும். அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ நீங்கள் வந்து எல்கேஜி யூகேஜியில் படித்த மாதிரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல படிக்க மாட்டீங்க. ப்ரைமரி எஜுகேஷனில் படித்த மாதிரி செகண்டரி எஜுகேஷனில் படிக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஹையர் செகண்டரியில் படித்த மாதிரி காலேஜில் படிக்க மாட்டீங்க. காலேஜில் படிச்சுட்டு இருந்த மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஒரு கோடி சேர்க்கறதுக்கு ஒரு வழி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை பத்து கோடி வாங்குறதுக்கு அதே வழியில போக முடியாது. அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வேற ரூட்டை தான் எடுத்தாகணும். ஏன்னா இப்போ நீங்கள் பூமிக்குள்ளார ட்ராவல் பண்ணணும்னா ட்ரெயினோ காரோ இல்லை ஃப்ளைட்டோ இல்லை ஒரு சிப்போ நீங்கள் போக முடியும். ஆனால் நீங்கள் விண்வெளிக்கு போகணுன்னா ராக்கெட்டில் தான் போக முடியும். அதை எப்படின்றத இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம் வாங்க. இலக்கு ஒரு கோடியிலிருந்து பத்து கோடி அடையிறது. டைம் ஃப்ரேமு பதினஞ்சு வருஷத்துலேருந்து இருபத்தஞ்சி வருஷம் வரைக்கும். ஆனுவல் ரிட்டர்னு ஒரு பதினஞ்சிலிருந்து இருபது சதவீதம் வரைக்கும். ஆவரேஜாக பதினேழு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நீங்கள் பண்ணாதான் ஒரு கோடி பதினஞ்சு பதினஞ்சிலிருந்து இருபத்தஞ்சி வருடத்துக்குள்ளார உங்களால் அடைய முடியும். இதை நீங்கள் ஏற்கனவே செஞ்ச வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃபென்சிவாக இருக்கும். நீங்கள் ஒன்று டு பத்து கோடி போகணுன்னா பத்து மடங்கு பெருக்கணும்னா கொஞ்சம் அக்ரஸிவான ஸ்டெப்பு தான் எடுக்க வேண்டியிருக்கும். இதில் பவர் ஆஃப் காம்பவுண்டிங்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஆகிறதுக்கு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா ரெண்டு ரூபா நாலு ரூபா ஆகிறதுக்கு மூணு வருஷம் ஆகும். அதே மாதிரி நாலு ரூபா உங்களுக்கு பதினாறு ரூபா ஆகிறதுக்கு ரெண்டு வருஷம் இருந்தால் போதும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை அது டபுள் ஆகிட்டு இருக்கும். அப்படி பார்க்குறப்ப நீங்கள் ஒரு கோடி ரூபாவை பதினஞ்சு சதவீதத்தில் வளர்த்தீங்கன்னா இருபது வருஷத்தில் எயிட் பாயிண்ட் ஒன் க்ரோர்ஸ் ஆகும். அதே பதினேழு சதவீதத்தில் வளர்த்தீங்கன்னாக்கா பத்து கோடியாக இருபது வருஷத்தில் உங்களால் வளர்க்க முடியும். அப்போ பதினேழு பர்சன்டில் இன்க்ரிமெண்ட் கொடுக்கக்கூடிய, அதாவது ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும்னா பணம் பணம் சம்பாதிக்கிற மாதிரி, அதாவது காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்டில் சேர்த்தா மட்டும்தான் அது உங்களால் பண்ண முடியும்.
முதலீட்டுக்குண்டான வழிகள் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் போடலாம். அது கொஞ்சம் அக்ரெசிவான ஃபண்டாக செலக்ட் பண்ணிக்கணும். டைரக்ட் ஈக்விட்டி ஸ்டாக்கில் வந்து போடலாம். அது வந்து நீங்கள் மிக சரியான ஒரு நிதி ஆலோசகரை அணுகி அதில் ப்ராப்பராக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்கா ஸ்டாக்கும் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட்டு நல்ல இடத்துல நீங்கள் இடம் வாங்கி போட்டிங்கன்னா ஒரு வேளை வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஃபிக்ஸட் இன்கம் வேணுன்றப்ப, ஹெட்ஜிங் வேணுன்றப்ப ரிட்ஸுக்கும் கோல்டுக்கும் நீங்கள் போகலாம். S I P plus long term investing இது மூலிமா நீங்கள் உங்களுடைய இலக்கை சுலபமாக அடைய முடியும். ஒரு உதாரணத்துக்கு பதினஞ்சுலேருந்து இருபது வருடத்துக்கு எடுத்துப்போம். பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸில் ஒரு கோடி ரூபா வந்து நைன் பாயிண்ட் சிக்ஸ் குரோர் ஆகும். பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸில் பதினெட்டு வருஷத்தில் நைன் பாயிண்ட் த்ரீ குரோர்ஸ் ஆகும். பதினேழு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸில் பதினேழு வருஷத்தில் ஒரு கோடி பத்து கோடி ஆகும். இதுதான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங்குடைய மேஜிக்கு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக நீங்களும் ஒரு பத்து கோடியை அடையிறது பெரிய விஷயமே கிடையாது. ஸ்மார்ட் ஸ்ட்ராட்டஜி பண்ணிங்கன்னா இந்த பத்து கோடி ஆக்குறதுன்றது ஈஸியாக பண்ண முடியும். Investing in S I P regularly, avoid emotional trading. அதாவது இவன் சொல்கிறான் இன்னைக்கு வந்து மார்க்கெட் கீழே இறங்கும்ட்டு புட்டு வாங்குறது, கால் விற்கிறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா தொண்ணூறு சதவீத நேரம் இந்த ரயில் முன்னாடி ஒரு பணத்தை போட்டுட்டு எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னாக்கா தொண்ணூறு தடவை கூட நீங்கள் தப்பிச்சிடலாம். தொண்ணூத்தோராவது தடவை அடிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரீபேலன்சிங் பண்ணிகிட்டே இருங்க. Stay invested for a long time. Tax எஃபிஷியண்ட்டாக வந்து பிளான் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா நீங்கள் நூறு பத்து கோடியை அடையிறது பெரிய விஷயமே இல்லை. மேலும் நீங்கள் பத்து கோடி அடையணும்னா கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். அசட் அலோகேஷன் ப்ராப்பராக பார்த்து பண்ணணும். எழுபது சதவீதம் ஈக்விட்டி அது வந்து வெல்த்து க்ரோத்துக்கு, இருபது பர்சன்ட் டெப்ட்டு அது வந்து ஸ்டெபிலிட்டிக்கு, பத்து percent gold and real estate it is for wealth ப்ரொடெக்ஷனுக்கு அல்லது ஹெட்ஜிங்க்கு. இந்த மாதிரி டைவர்சிஃபை பண்ணிங்கன்னா தான் உங்கள் பணத்தையும் காப்பாற்றிக்க முடியும், பணத்தை பெருசாக வளர்க்கவும் முடியும். காமன் மிஸ்டேக்ஸ் பொதுவாக என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ரீக்வெண்ட் பையிங் அண்ட் செல்லிங்கு, பணம் பண்ணுறன்ட்டு வாங்கி வாங்கி விற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு லாங் டேர்ம் விஷன் இருக்காது. அப்புறம் இந்த எஸ்எம்எஸ் வர்றது, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வர்றதை பார்த்து தவறாக இன்வெஸ்ட் பண்ணி சீக்கிரம் பணக்காரர் ஆகலாம்னு சொல்லி பார்க்கறது. இக்னோரிங் இன்ஃப்ளேஷன், அதாவது உங்களுடைய இன்ஃப்ளேஷன் என்னன்றதை இன்ஃப்ளேஷனை நீங்கள் கருத்தில் வச்சுக்கணும்.
Real life example, Arun வந்து ஒரு சம்பளதாரர். அவர் எஸ்ஐபி ஐம்பதாயிரம் per month at fifteen percent ரிட்டர்ன்ஸில் போட்டார். ஒரு கோடி ரூபா சேர்த்துட்டு அதை வந்து பதினேழு வருஷத்துக்கு செவன்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸில் போட ஆரம்பித்தார். பத்து கோடி கார்பஸை அவர் அடைஞ்சார். இதில் அவர் பண்ணினது என்னென்னா, இந்த பதினேழுலேருந்து இருபது வருடம் பொறுமையாக காத்திருந்தது தான். Consistency always wins. தொடர்ச்சியே வெற்றியை உங்களுக்கு கொடுக்குன்றத புரிஞ்சுக்கங்க. பணவீக்கம் மற்றும் வரி இதெல்லாம் வந்து நீங்கள் சேர்க்குற பணத்துக்கு வரும். இப்போ நாங்கள் கால்குலேட் பண்ணியிருக்கிறதெல்லாம் எக்ஸ்க்ளூடிங் டேக்ஸ் தான் வந்து பண்ணியிருக்கோம். அதனால் நீண்ட கால, அதாவது லாங் டேர்ம் டேக்ஸில் நீங்கள் போனீங்கன்னா உங்கள் டேக்ஸ் விகிதம் நிறைய குறையக்கூடும். அதை கருத்தில் கொண்டு நீங்கள் வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்க. ஆக்ஷன் பிளான், நீங்கள் fix a goal for ten crores, ஒரு பத்து கோடிக்கு உங்களுடைய இலக்கை நிர்ணயிங்க. கரெக்டான எஸ்ஐபி ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணுங்க. இயர்லி ரிவ்யூ பண்ணுங்க. Stay invested for fifteen to twenty years. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுடைய இலக்கை மிக சரியாக அடைய முடியும். முடிவாக என்ன சொல்கிறோம்னா, time in the market beats timing the market. அதாவது நீங்கள் மார்க்கெட் இறங்கட்டும் போடுறேன்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதே டைமிங் the market, அது முக்கியமே கிடையாது. டைம் இன் the market, நீங்கள் பதினஞ்சு இருபது வருஷமாக ஸ்டே இன்வெஸ்டடாக மார்க்கெட்டில் இருக்கிறது தான் உங்களுக்கு வெற்றியை தரும். பேஷன்ஸு ப்ளஸ் டிசிப்ளின் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கோடி வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு வரும். நேரமும் ஒழுக்கமும் தான் வெற்றியின் ரகசியன்றதை புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களையும் பார்க்க வற்புறுத்துங்க. ஒரு லைக் பட்டனை தட்டுங்க. வேறு கேள்விகள் ஏதாவது இருந்தால் கீழ்கண்ட நம்பரில் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.